அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். அன்பு நெஞ்சங்களே, இன்னைக்கு நாம வந்து லலிதா சஹஸ்ரநாமம் அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். லலிதா சஹஸ்ரநாமம் அப்படின்னு சொல்லும்போது அதில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை பற்றி நம்ம இன்னைக்கு பேச போகிறதில்லை. இது நம்மளுடைய முதல் பதிவு. இந்த பதிவில் லலிதா சஹஸ்ரநாமம் சொல்கிறதால ஏற்படக்கூடிய பயன்கள் என்னென்ன அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சஹஸ்ரநாமம் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு முதல்ல நினைவுக்கு வர்றது விஷ்ணு சஹஸ்ரநாமம் தான். எல்லா கோயில்கள்லேயும் நமக்கு தெரிஞ்சு நாம் நிறைய கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் தான். விஷ்ணு சஹஸ்ரநாமம் வந்து நம்ம பீஷ்மர் வந்து அம்பு படுக்கையில் இருக்கும்போது அர்ஜுனருக்கு சொன்னதாக வந்து நாம் அறிகிறோம். சஹஸ்ரநாமங்கள் அப்படின்னு சொன்னாலே ஆயிரம் நாமங்கள் அப்படின்னு பொருள்படுறது. அந்த ஆயிரம் நாமங்களும் எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம இறைவன் அப்படின்னு சொல்லி கொண்டாடக்கூடிய அந்த பரம்பொருளினுடைய பல்வேறு வகைப்பட்ட தன்மைகளை பல்வேறு வகைப்பட்ட தன்மைகளை அதனுடைய குணாதிசயங்களை, கேரக்டர்ஸ் கேரக்டர் கேரக்டர்ஸ் கேரக்டரைசேஷன் சொல்கிறோம் இல்லையா, அதனோட குணாதிசயங்களை, அதனோட பல் பல்வேறு விதமான பரிமா ப பரிணாமங்களை, வெவ்வேறு விதமான டைமென்ஷன்ஸ், அதை பற்றி சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து சயின்ஸை பற்றி எடுத்துக்கணும்னா வந்து சயின்ஸை வந்து ஒரு அந்த ஒரு பொருளை பற்றிப்படுது அப்படின்னா வந்து ஒரு அதனுடைய பல்வேறு விதமான பரிமாணங்களை வந்து அதை வந்து விரிவாக வந்து எடுத்து சொல்கிறது. நமக்கு கூட நாம் இறைன்ற பரிமாணத்தை, இறைன்ற தன்மையை வந்து நாம் வந்து பார்க்கும்போது நமக்கு வந்து அடிப்படையில் என்ன தோணும் அப்படின்னா வந்து இறைவன் எங்கும் நிறைந்தவன், எல்லாம் அறிந்தவன், எல்லாருக்குள்ளேயும் நீக்கமற நிறைஞ்சிருக்காரு, அவருக்கு சாத்தியப்படாத விஷயமே கிடையாது, சர்வ வல்லமை வாய்ந்தவர், எல்லாத்துக்கும் மூல காரணம். இப்படி வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு தன்மையில் ஒரு எண்ணி பார்த்தோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து ஒரு பத்து விஷயம் வந்து டக்குன்னு ஞாபகம் வந்து ஞாபகத்துக்கு வந்துடும். கடவுள் அப்படின்னு சொன்னோம்னா வந்து நமக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வர்றது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பத்து தன்மைகள் வந்து நமக்கு ஞாபகத்துக்கு வந்துடும். ஆனால் நம்மளுடைய மகான்கள், நம்மளுடைய மகரிஷிகள் வாழ்ந்த இந்த புண்ணிய பூமியில நமக்கு அளிக்கப்பட்ட இந்த சகஸ்ரநாமங்கள் அந்த இறைவனுடைய பல்வேறு விதமான பரிமாணங்களை, அதோட வெவ்வேறு வகைப்பட்ட தன்மைகளை ரொம்ப விரிவா டிஸ்கிரிப்டிவா சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா அது எங்க இருக்கு அப்படின்னு போய் பார்த்தோம்னா நமக்கு வந்து சகஸ்ரநாமங்கள்ல அதனுடைய விஷயங்கள் வந்து பொதிச்சு வச்சிருக்காங்க. எப்படி ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு பேரை எடுத்துக்கிட்டு அதை பற்றி நீங்கள் பேசுங்க அப்படின்னா வந்து ஒரு பேசலாம், ஒரு பத்து பக்கத்துக்கு பேசலாம். அந்த அளவுக்கு வந்து நான் சொல்றது வந்து மிகப்படுத்தி சொல்லலை, உண்மையிலே சொல்கிறேன்னா ஒவ்வொரு விதமான பேர்களுக்கு பின்னாலேயும் ஒரு பெரிய ஒரு மறைப்பொருள் விளக்கம் வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கு. நம்ம அறிவுக்கு அது தெரியாது, நம்ம அறிவுக்கு அது வந்து புலப்படலை. அதனாலே வந்து நம்ம வந்து நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், அது வந்து இறைவனுடைய பேர்ல ஒன்று, அவ்வளோதான். கேசவன், நாராயணன், மாதவன், வைகுந்தன், முகுந்தன், அனந்தன், கங்கா பவானி, காயத்ரி, காளி, லக்ஷ்மி, சரஸ்வதி, ராஜராஜேஸ்வரி, பாலா, ஷியாமலா, லலிதா தசா அப்படின்னு வந்து பேரளவில் மட்டுமே வந்து நாம் வந்து உச்சரிச்சுட்டு அதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு விதமான பேருக்கும் பின்னாடியும் ஒரு ஸ்டோரி இருக்குது, ஒரு கதை இருக்குது, அதுக்கான ஒரு விளக்கம் இருக்குது, அதை அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சோம்னா வந்து அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து எப்பேற்பட்ட விஷயங்கள்லாம் வந்து நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்ற ஒரு தெளிவு வந்து நமக்கு கிடைக்கும். உதாரணத்துக்கு லலிதா சஹஸ்ரநாமத்தில் ஒரு இடத்த வரும், ஒரு இடத்துல பரமானு பராத்பரா அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. பரமானு அப்படின்னு எதை சொல்றாங்க? இந்த விஷயத்தை வந்து நான் வந்து ரொம்ப முக்கியமாக வந்து குறிப்பிடறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா வந்து காட் பார்ட்டிக்கல் அப்படின்னு வந்து சயின்ஸ் இப்போதான் வந்து அணுவை தொலைச்சிட்டு அணுவுக்குள்ள என்ன ஒளிஞ்சிட்டு இருக்கு அப்படின்றத பற்றி ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்காங்க இந்த நூற்றாண்டில், நாம வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நூற்றாண்டில். ஆனால் பிரம்மாண்ட புராணத்தில் அகஸ்தியருக்கு ஸ்ரீ ஹயக்ரீவால் உபதேசிக்கப்பட்ட இந்த லலிதா சஹஸ்ரநாமத்தில் ரகசியத்திலும் பரம ரகசியம் என்று சொல்லப்பட்ட இந்த லலிதா சஹஸ்ரநாமத்தில் பரமாணு என்ற ஒரு வார்த்தை வந்து பிரயோகப்பட் பிரயோகப்பட்டிருக்கு. பரமாணு ஃபார்மேட்டிவ் டஸ்ட் பார்ட்டிக்கல். வேதாத்திரி மகர்ஷி அவங்க சொல்லும்போது இதை வந்து ஃபார்மேட்டிவ் டஸ்ட் பார்ட்டிக்கல் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. அதாவது அணுவுக்கும் முந்தைய நிலை, அணுவுக்கும் முந்தைய நிலை பரம அணு, அ- அணு தோற்றங்களுக்கு முந்தைய இருக்கக்கூடிய பரம, மிகவும் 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 பழமை வாழ்ந்த என்றுமே இருக்கக்கூடிய அந்த மாதிரி கூட ஒரு பொருளை கூட நம்ம வச்சிருக்கலாம். ஸோ பரமாணு பராத்பரா, நீ எப்படி இருக்க அப்படின்னா வந்து அந்த பரம அணுவாகவும் இருக்கிறாய் அப்படின்ற வார்த்தையை வந்து வாக்கு தேவதைகள் வந்து குறி குறிப்பிடுறாங்க. இந்த வாக்கு தேவதைகள்லாம் இருக்காங்களா, ஹயக்ரீவர் இருக்காரா, அகஸ்தியர் இருக்காரா, அந்த ஆராய்ச்சிக்கு நம்ம போகல. உண்டென்று உண்டென்று சொல்வோருக்கு உண்டு தெய்வம், இல்லை என்று சொல்வோருக்கு இல்லை, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி வந்து சஹஸ்ரநாமம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய இறை பரிமாணங்களை நமக்கு வந்து எடுத்துரைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொக்கிஷங்களாக வந்து நமக்கு வந்து நம்ம பெரியவங்க வந்து நம்ம கொடுத்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. வாழ்க்கையில் முன்னேறணும், நல்லபடியாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சிகரமாக இருக்கணும், அகால மரணம் ஏற்படாமல் இருக்கணும், எல்லா விதமான எதிரிகளிலிருந்து நாம் வந்து காக்கப்படணும். அதே போல் இறை தன்மையை வந்து நாம் வந்து உணரணும். வாழ்க்கைக்கு தேவையான வசதிகள் மேம்படணும், குழந்தை பாக்கியம் பெறணும், நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கணும், நல்ல தொழில் அமையணும், உத்தியோகத்தில் உயர்வு பெறணும். இப்படி நீங்கள் என்ன டிமாண்ட் வச்சாலும் சரி, என்ன டிமாண்ட் வச்சாலும் என்ன டிமாண்ட் வச்சாலும் சரி, இந்த எல்லா டிமாண்டையும் தாண்டி ஒரு விஷயம் வந்து நடந்துட்டுருக்கு அப்படின்னா வந்து இந்த சகஸ்ரநாமங்களில் அதனுடைய மகத்துவம் போய் ஒளிஞ்சிட்ருக்கு.
ஒரு குழந்தை கடைக்கு போச்சு, அப்பா அம்மா கூட்டுக்கிட்டு. அந்த குழந்தை வந்து டப்பாக்குள்ள, மிட்டாய் டப்பாக்குள்ளே போயிட்டு கையை விட்டுட்டு நான் எடுத்துக்குவா அப்படின்னு கேட்கும்போது கடைக்காரர் சொன்னார், நீயே வந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. குழந்தை ஒரு நிமிஷம் தாமதிச்சது. இல்லை, நான் எடுக்கலை, நீங்களாவே கொடுங்க அப்படின்னு சொல்லிச்சான். பார்த்துட்டு அந்த அப்பாவுக்கு ஒரே ஷாக்கு. இவ கையை விட்டுட்டா, ஆனால் எடுக்கலை, திடீர்னு மனசு மாறிட்டா, ஏன்னு தெரியல, ஒருவேளை ஒரு ரெஸ்பெக்டோ அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு குழந்தைய தனியாக கூப்பிட்டுட்டு வரும்போது கேட்குறாரு, ஏன் குழந்தை நீ நீ தான் எடுக்கிற மாதிரி பிளானிங்கில் இருந்த, உன்னோட பிளானிங்கில் என்ன சேஞ்ச் ஆச்சு, ஏன் உன்னோட மைண்ட் செட் வந்து மாறிச்சு, திடீர்னு வந்து நீ வந்து அந்த கடைக்காரர்கிட்ட அந்த சாக்லேட்ஸ் வேணும்னு கேட்டு ஏம்மா அப்படின்னு கேட்டு கேட்கும்போது குழந்தை சொல்லிச்சான் கிளவரா, என்னோட சின்ன கையில் நான் மாறி இருந்தால் வந்து எனக்கு நாலஞ்சு சாக்லேட் தான் கிடச்சிருக்கும், அங்கிள் கையால் கிடச்சிருந்தா அங்கிள் கை பெருசு இல்லையா, நிறைய கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப கிளவராக வந்து சுட்டியாக பதில் சொல்லிச்சான். கிட்டத்தட்ட அது போல தான் நம்மளுடைய வேண்டுதல்களும். மனுஷன் என்ன பண்ணுறான் அப்படின்னா வந்து தன்னுடைய சிறு அறிவை வச்சுக்கிட்டு வந்து நம்ம வந்து அந்த பெரிய பரம்பொருள்கிட்ட வந்து நம்ம வந்து விஷயங்களை கேட்கும்போது நீயே கைவிட்டு எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி தான் வந்து அந்த விஷயங்கள் நடக்கிறது. ஆனால் பொறுப்பை வந்து அவங்கக்கிட்ட கொடுத்துருக்கும்போது பொறுத்திருந்து வெயிட் வெயிட் பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் பலவிதமான நம்ப முடியாத விஷயங்கள் நடக்கும். பொறுமை, விடாமுயற்சி, நம்பிக்கை, இது மூணு வந்து மிக மிக அவசியம் ஆன்மீக சாதனையில். ஸோ அதை நீங்கள் கை கொண்டு வந்து இந்த சஹஸ்ரநாமங்களை நாம் வந்து தொடர்ந்து எப்போ சொல்லலாம் சஹஸ்ரநாமம்? அடுத்து நிறைய கேள்வி, நான் சொல்லலாமா, ஆணாக இருக்கேன் பெண்ணாக இருக்கேன் சொல்லலாமா? நமக்கு முதல்ல என்ன வருது, எது வரக்கூடாதோ அதெல்லாம் முதல்ல வந்துடுது. கேள்விகள் முதல்ல வந்துடுது நிறைய. இது செய்யலாமா, அது செய்யலாமா, அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, எப்படி செய்கிறது, ஏது செய்கிறது, ஆஷ்டானம் அனுஷ்டானம் வேணுமா, இது அவங்க மட்டும்தான் செய்யணுமா, நம்ம மட்டும் செய்யலாம் செய்யலாமா, இப்படி நிறைய கேள்விகள் நமக்குள்ளே வந்து வர ஆரம்பிச்சிருது. ப்ளீஸ் எல்லாத்தையும் தூக்கி தூர வச்சிருங்க. ஒரே ஒரு ரிக்வஸ்ட் மட்டும்தான் நாம் வந்து இந்த பதிவில் வந்து நம்ம வைக்க போகிறோம். சஹஸ்ரநாமங்கள் சொல்வதால் உங்களுக்கு இப்படித்தான் அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு வந்து எண்ணில் அடங்காத நன்மைகள் கிடைக்கும்.
ஒவ்வொரு சஹஸ்ரநாமத்திலேயே வந்து ஸ்ருதி பலன், இந்த சஹஸ்ரநாமத்தை சொல்றதால என்ன பலன் இருக்கு அப்படின்றத வந்து வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த பதிவுகள் எல்லாமே வந்து நமக்கு வந்து ஒரு விதமான உத்வேகத்தையும் ஊக்கத்தையும் கொடுக்கறதுக்காக மட்டும் இல்லை, அது உண்மையிலேயே கூட வந்து அந்த விஷயங்கள் வந்து புரிஞ்சிருக்கலாம், நமக்கு தெரியாது. ஒரு சஹஸ்ரநாமத்தை சொல்றதால குறிப்பு அந்த மாதிரி இருக்குங்க. என்ன ஒரு சஹஸ்ரநாமத்தை சொல்றதால இங்க ஆயிரம் குளம் வெட்டினதுக்கு சமானம், அஸ்வமேத யாகங்கள் பண்ணதுக்கு சமானம், அன்னதானங்களுக்கு ஆயிரம் அன்னதானங்கள் அன்னதானங்கள் பண்ணதுக்கு சமானம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு அதை கேட்கறதுக்கே வந்து ரொம்ப வியப்பா இல்லை? இவ்வளோ கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணதுக்கு சமானம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சொல்றவங்க வந்து சாதாரணமான விஷயம் சொல்லலை, சரிங்களா? இது என்ன அப்படின்னா வந்து எல்லா விஷயம் தெரிஞ்சவங்க வந்து அதை வந்து பதிவு பண்றாங்க. அப்ப பதிவு பண்றாங்க அப்படின்னா வந்து அது சும்மா சொல்ல மாட்டாங்க இல்லையா? நம்மளும் சொல்லி தான் பார்ப்போமே அப்படின்னு ஒரு ஏக்கம் வந்து நமக்குள்ள வந்து கிரியேட் ஆகுது. ஸோ என்னால் சஹஸ்ரநாமம் வந்து படிக்க தெரியாது, சான்ஸ்கிரிட் எனக்கு தெரியாது, இப்படிலாம் வந்து கவலையப்படாதீங்க. கோ டு எனி ஷாப், ஏதோ ஒரு கடைக்கு போயிட்டு சஹஸ்ரநாம புக்கை வாங்கிக்கிங்க. அதில் வந்து எப்படி போட்டிருப்பாங்க, இப்போ உதாரணத்துக்கு ஆயிரத்தெட்டு நாமாவளிகள் இருக்குது அப்படின்னா வந்து ஓம் மாத்திரையே நமக, ஓம் ஸ்ரீனிவாசாய நமக அப்படின்னு போட்டிருப்பாங்க இல்லையா? ஓம் சிவாய நமக, ஓம் முருகாய நமக, ஓம் கணபதியே நமக அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். ஒவ்வொரு சஹஸ்ரநாமாவும் வந்து அப்படி வந்து ஓம் போட்டு வந்து சொல்லியிருப்பாங்க இல்லையா? ஸோ அதை அதை எடுத்துக்கோங்க முதல்ல. அதை எடுத்துட்டு படிக்க ஆரம்பிக்கலாம். இல்லையா முதல்ல கேட்க ஆரம்பிங்க. சஹஸ்ரநாமத்தை டெய்லி போட்டு அக்கறையோட கேளுங்க. சகஸ்ரநாமத்தை வந்து படிக்கவும் படிக்க வந்து முயற்சி செய்யுங்க. இப்படி தொடர்ந்து வந்து நீங்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வந்து உங்கள் வாழ்க்கையில் சகஸ்ரநாமம் ஒரு அங்கமாக மாற ஆரம்பிச்சிடும். அது மாற ஆரம்பிக்கிறது தான் வந்து முதல் படி. மெதுவாக ட்ராவல் பண்ணலாம். எதையும் எதிர்பார்த்து செய்யாதீங்க. இது அது வேணும் செய்யாதீங்க. ஏன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த குழந்தை அந்த சாக்லேட் டப்பாக்குள்ளே கை வர்ற கதை தான் அது. ஆனால் நீங்கள் கேட்கறதுக்கு மேலே கொடுக்கறதுக்கு ஒரு விஷயம் ரெடியாக இருக்குது. ஸோ அது மேலே வந்து நீங்கள் நம்பிக்கை வச்சு இதை வந்து தொடர்ந்து செ சொல்கிறது மூலமாக வந்து உங்கள் வாழ்க்கை இப்போ இருக்கிறத விட இன்னொரு ஸ்டெப்புக்கு கண்டிப்பாக போகுன்ற ஒரு உத்தரவாதம் நிச்சயமாக உண்டு. இப்போ இதில் இந்த லலிதா சஹஸ்ரநாமம் சொல்வதால் என்னென்ன பலன்கள் எல்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத வந்து நாம் வந்து பார்க்கலாம். சஹஸ்ரநாமம் என்பது அன்னையின் ஆயிரம் பெயர்கள். லலிதா சஹஸ்ரநாமத்தை பாராயணம் செய்யும் போது லலிதாம்பிகையின் பெருமைகள் மட்டுமல்ல, ஆன்மீகம் பற்றிய விழிப்புணர்வு, மந்திரங்கள், தந்திரங்கள், பிரபஞ்சத்தின் படைப்பு ரகசியங்கள் என்று முழுமையான ஞானம் உருவாகும். சரஸ்வதியின் குருவான ஹயக்ரீவர் அகஸ்திய மகரிஷிக்கு லலிதா சகஸ்ரநாமத்தின் பெருமைகளை பின்வருமாறு கூறுகிறார். தேவியின் ஆயிரம் நாமங்களை உமக்கு கூறினேன். இவை ரகசியங்களுள் ரகசியமானது. இதை போன்ற துதி ஒன்றுமில்லை. இது நோய்களை போக்கும், செல்வத்தை அளிக்கும், அபமிருத்யுவை போக்கும். அபமிருத்யுன்னா அகால மரணம். நீண்ட ஆயுள் தரும், பிள்ளை பேர் இல்லாதவர்களுக்கு பிள்ளை செல்வம் தரும். கங்கை முதலிய புண்ணிய நதிகளில் முறைப்படி பல தடவை நீராடுதல், காசியில் கோடிலிங்க பிரதிஷ்டை செய்தல், கிரகண காலத்தில் கங்கை கரையில் அஸ்வமேத யாகம் செய்தல், பஞ்சகாலங்களில் நீர் வசதியற்ற இடங்களில் கிணறு வெட்டுதல், தொடர்ந்து அன்னதானம் செய்தல், இவை எல்லாவற்றையும் விட மிகுந்த புண்ணியமானது லலிதா சகஸ்ரநாம பாராயணம். இது பாவத்தை நீக்கும். பாவத்தை நீக்க இதனை விட்டு வேறு உபாயம் தேடுபவன் பயனில்லாதவன். பௌர்ணமியன்று சந்திரபிம்பத்தில் தேவியை தியானம் செய்து வழிபட்டு இதனை படிக்க நோய்கள் நீங்கும், பூத பிசாச உபாதைகள் விலகும். இதை பாராயணம் செய்யும் பக்தனின் நாவில் சரஸ்வதி தேவி நர்த்தனம் செய்வாள். எதிரிகளை பேச முடியாது வாக்ஸ்தம்பம் செய்து விடுவாள். அரசனை எதிர்த்தாலும் அன்னையின் பக்தனிடம் தோல்விவான். இதனை பாராயணம் செய்பவன் பார்வைப்பட்டாலே தோஷங்கள் விலகிவிடும். ஸ்ரீவித்யை போன்று மந்திரமோ, ஸ்ரீ லலிதாம்பிகை போன்று தேவதையோ, லலிதா சகஸ்ரநாமம் போன்று ஸ்தோத்திரமோ உலகில் இல்லை. பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் மட்டுமே இதனை பாராயணம் செய்யும் வாய்ப்பு கிட்டும். கடைசி பிறவியாக இருந்தால் மட்டுமே ஸ்ரீவித்யா ஜபமும் சகஸ்ரநாம பாராயணமும் செய்ய முடியும். தேவியின் அருளின்றி யாரும் இதனை பெற முடியாது என்றெல்லாம் பலவாறாக பலஸ்ருதி என்ற பகுதியில் ஹயக்ரீவர் அகஸ்தியருக்கு உபதேசிக்கிறார். இதை கேட்ட அகஸ்தியர் பெரிதும் மகிழ்ந்து, லலிதா சஹஸ்ரநாமத்தை எந்த தலத்திற்கு சென்று கூறினால் அன்னையின் அருள் முழுமையாக கிடைக்கும் என கேட்க, அதற்கு அதற்கு ஹயக்ரீவர், பூலோகத்தில் அன்னை மனோன்மணியாக விற்றிருக்கும் திருமீயச்சூர் சென்று திருமீயச்சூர் அங்கு சகஸ்ரநாமத்தை கூறி அன்னையை வழிபடவும் என்றார். அகஸ்தியர் உடனே தன் மனைவி லோபா முத்திரையுடன் திருமீயச்சூர் சென்று லலிதாம்பிகையை தரிசித்து லலிதா சகஸ்ரநாமம் கூற அம்பாள் மகிழ்ந்து அத்தம்பதிங்களுக்கு நவரத்தினங்களாக தரிசனம் தந்தாள். லலிதா சகஸ்ரநாமம் பற்றி ஸ்ரீ மகா பெரியவர் சொல்கிறார். லலிதா மகா திரிபுர சுந்தரி சிவனோடு ஒன்றிணைந்த பிரிக்க முடியாத ஆதி பரம்பொருள். சிவசக்தி ஐக்கியம் என்று பெயர். இதற்கு மேல் தெய்வம் ஏதுமில்லை துவளேன், இனி ஒரு தெய்வம் உண்டாக மெய்த்தொண்டு செய்தே என்கிறார் அபிராமி பட்டர். லலிதா சகஸ்ரநாமத்தில் இன்னொரு சிறப்பு, இதை பாராயணம் செய்யும் போது நமது சமயத்தின் அனைத்து கடவுளையும் வழிபட்ட புண்ணியம் நமக்கு சேரும். எனவே லலிதா சகஸ்ரநாமத்தின் பொருள் அறிந்து பாராயணம் செய்ய முயலுங்கள். எதை அடைய விரும்புகிறீர்களோ அது தானாய் வந்து சேரும். நன்றி மக்களே, மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.